அந்த வீடியோவில் தலைப்பு பார்த்தேன், பழைய சோறு சாப்பிடலாமா அப்படின்னு. அட கால கொடுமைன்னு நினச்சேன். முக்கியமாக சாப்பிட வேண்டிய பொருள் காலம் காலம் காலமாக பழைய சோறு கூட கிடைக்காம கூழ் கூழ் குடிக்கிற காலத்தில் சோறு வசதியான விஷயமா தெரிஞ்சது. அப்புறம் சோறு சாப்பிட்ற காலத்தில் பிரியாணி வசதியாக தெரியுது. பழைய சோறில் வந்து நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் நிறையா இருக்குது. நமக்கு அது குடல் பகுதிக்கு ரொம்ப தேவையான விஷயமா இருக்கும். குடலில் வந்து தீமை செய்யும் பாக்டீரியா நிறையா இருக்கும். வேறு வேறு நிறைய அதுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ண ஏகப்பட்ட விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போதில் அந்த பழைய சோறு போய் உங்களுக்கு ஒரு மலமிளக்கியாகவும் செயல்படும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இரும்பு சத்து வேறு இருக்குன்னு ஊடால ஒரு டாக்டர் சொல்லிகிட்டு இருந்தார். பழைய சோறில் ஏகப்பட்ட இரும்பு சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இன்றைக்கி வரைக்கும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீரை வாங்கியிருக்காங்க, கொஞ்சம் மலச்சிக்கலாக இருக்குது, வெயிலாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் பழைய சோறு தொட மாட்டாங்க. இந்த வெயில் காலத்துக்குனே இந்த பழைய சோறு ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அந்த தண்ணி அப்படி ஒரு சுவையாக இருக்கும் வெயில் நேரத்தில். ஆனால் இது காலையில் தான் சாப்பிட முடியும். நைட்டு தண்ணி ஊற்றி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் சாப்பிடலாம், மத்தியானத்துக்கு செட் ஆகாது. அளவாக சமைக்கணும். ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி பழைய சோறு மிஞ்சி அதில் பழைய சோறு சாப்பிட விரும்பாதவங்க அட்லீஸ்ட் நீச்ச தண்ணி அது ஒரு அரை டம்ளர் அது குடிக்க பழகணும். நிறைய குடல் பிரச்சனைகளை சரி பண்ணும். சரி பண்ணுன்றதை விட பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். எப்பயுமே வந்து நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்க வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கிற மாதிரி, அது நோய் கண்டறிதல், நோய் என்னன்னு கண்டறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுக்கணுன்ட்டு அதோட விளக்கம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நோய் வராத மாதிரி நம்ம சாப்பாட்டு முறை, பழக்க வழக்கம் எல்லாத்தையுமே வச்சுக்கணுங்க. அதனால் அந்த பழைய சோறு சாப்பிட்லாமா வேணாமான்ட்டு அதுக்கு மெனக்கட்டு ஒரு டாக்டர் வந்து சொல்கிற மாதிரி வச்சுக்க மாட்டாங்க. தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் ஒரு கை சோறு சாப்பிடுங்க, இல்லை நீச்சல் தண்ணி குடிங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்கள். ஆனால் பழைய சோற்றோட அந்த நல்ல விஷயங்கள் உங்கள் குடலுக்கு கொடுங்க. குடலுக்கு வாய் இல்லை, அது கேட்க தெரியாது, நம்மளாக தான் கொடுக்கணும்.